Hi everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது, இப்போ பதியத்துக்கு நட்ட சாமந்தி செடியெல்லாம் நல்லா வளரணும். நட்ட சாமந்தி செடியெல்லாம் நல்லா வளரணுன்னா நான் இப்போ சொல்கிற லிக்விட் ஃபெர்டிலைசர் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக செடி வளரும். அதாவது நீங்கள் புதுசாக நட்டு இருந்தாலும் பரவாயில்ல, பதியத்துக்கு வச்சு இந்த செடி இருந்தாலும் பரவாயில்ல, சாமந்தி கண்ணெல்லாம் எப்படி ஃபாஸ்ட்டாக வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பாருங்கள். இந்த சாமந்தி செடி இந்த சாமந்தி செடி வந்து நான் நடும்போது வீடியோலாம் பண்ணியிருக்கேன், எப்படி நம்ம நட்டோம். நிறைய வந்து பாட்டெலாம் அதிகமாக இருந்ததுன்னா, கொஞ்சமாக இடம் இருந்ததுன்னா அந்த மாதிரி டைம்லலாம் கூட நீங்கள் இந்த மாதிரி நட்டுக்கலாம் சொல்லிட்டு பாருங்கள். மூணு தொட்டி வச்சுருக்கிறேன். இதில் வந்து நான் வந்து வெறும் மண் போட்டு நடுவில் வந்து எரு மண் போட்டு அது போலெல்லாம் வச்சு மேலே வந்து சாமந்தி செடி நட்டேன். என்ன நடு பாகத்தில் தான் இப்போ லிக்விட் ஃபெர்டிலைசர் இருக்கும், நல்லா ஊறிட்டு இங்கே இறங்கிடும் அப்படின்னு சொல்கிறதுக்காக. இப்போ ரெண்டு தொட்டிக்கும் இறங்கிடுச்சு வேறு நல்லா சூப்பராக. எப்படி நமக்கு தெரியும்னா, லேசாக நம்ம இப்படி தூக்குனாலே அதாவது ஃப்ரீயாக இருக்காது, தெரிஞ்சிடும் வேர் இருக்குன்னு சொல்லிட்டு டைட்டாக இருக்கும். அப்போ எல்லா பாட்டுக்கும் இறங்கிட்ட மாதிரி ரூட்டு. இப்போ இந்த சம்மந்தி எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். நிறைய கண்ணெல்லாம் எழும்பியிருக்கு, சூப்பராக வளருது. ஃபெர்டிலைசர் இந்த சின்ன சின்ன கப்புலெல்லாம் நீங்கள் போட்டுட்டு மேல் கப்புக்கு மட்டும் நம்ம செடி வச்சிட்டோம்னா சூப்பராக செடி வளரும். இது வந்து நான் கொக்கோ பீட்டில் கூட அடுத்த வாட்டி நான் காமிக்கலான்னு இருக்கேன். இது வந்து மண்ணில் தான் நம்ம நட்டிருக்கிறோம். இந்த செடி பாருங்க, இந்த சம்மந்தி செடி கொஞ்சம் லிமிட்டாக இருக்கும் பாட்டு. இந்த பாட்டில் கூட நீங்கள் நட்டிங்கன்னா சாமந்தி செடி நல்லாயிருக்கும். இந்த சாமந்திக்கு வந்து நான் வந்து ஏற்கனவே கொடுத்த ஃபெர்டிலைசர் என்னன்னாக்கா மாட்டு சாணம், கவுடங்கு, அதாவது கவு மேனூர் இல்லை காஞ்ச சாணமே இருந்தால் கூட நீங்கள் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு ஊற்றணும். அது போல் ஊற்றுனதுக்கு அப்புறமா பாருங்கள் எவ்வளோ நல்லா வளருது. ஏன்னா எந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் நம்ம கொடுத்துருக்குறோம்னு தெரிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணலாம், அதுக்காக சொல்கிறேன் நான். இந்த மாதிரிலாம் நான் அப்பப்போ செய்கிறதுனால தான் சாமந்தி செடியெல்லாம் நல்லா வளருது. இப்போ இந்த பிளான்ட் பாருங்கள், சாமந்தி செடி. இந்த பிளான்ட்டு கூட நான் ஊற்றிருக்கிறேன். ஏற்கனவே காயுது இலையெல்லாம் சொல்லிட்டு நான் இந்த செடிக்கு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் நல்லா வளருது. அப்பப்போ நீங்கள் காஞ்சி போனால் கூட நான் கொஞ்சம் கொஞ்சம் கிளையெல்லாம் அப்பப்போ வச்சு வைப்பேன். அதாவது பதியத்துக்கு சப்போஸ் வரலன்னா நீங்கள் உடனே தூக்கி போட்டுடணும். அதாவது வரலன்னா தான் ரொம்ப நாள் வச்சு பார்க்கணும் நீங்கள். ஏன்னா காஞ்ச இலை இருந்தால் கூட உங்களுக்கு வந்து சில டைமில் வேர் பிடிக்கும். இலையெல்லாம் காயுது, சைடில் பிரான்ச்சஸ்லாம் காயுதுன்னா நீங்கள் நல்லா கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எரு தண்ணி கொடுக்கணும் சாமந்தி செடிக்கு. இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து எப்போ வேணாலும் நம்ம கொடுக்கலாம். நீங்கள் ஏற்கனவே ஏதாவது கொடுத்துருந்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸ்க்கு இங்கே கொடுக்கணும். நான் வந்து மாட்டு சாணம்னா தண்ணியில் ஊற வச்சு செடிக்கெல்லாம் கொடுப்பேன் அடிக்கடி. அதாவது அடிக்கடினா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸு அந்த மாதிரி ஊற்றுவேன். அதுக்கப்புறமா வந்து வெங்காயம் தோல் தண்ணி, வாழைப்பழம் தோல் தண்ணி நான் கொடுப்பேன். இப்போ இந்த செடிக்கெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள்.
இந்த செடிக்கு நான் வந்து ஊற்றலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். என்னென்னா வாழைப்பழம் தூள், வெங்காயம் தூள் இந்த மாதிரி நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு கூடவே நான் வந்து புது டீ தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாகவே, ஏன்னா செடிங்க பொறுத்து தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி ஊற்றுவேன் செடிக்கெல்லாம். ஏன்னா ஒரே டைமுக்கு ஃபுல்லாக கலந்து வச்சுட்டுலாம் ஊற்ற மாட்டேன். சப்போஸ் அப்படி மிச்சமானா கூட பாட்டிலில் வச்சுருந்து எந்த செடி சரியில்லையோ டல்லாக இருந்தது, ஆனால் அந்த டைமில் நான் இந்த மாதிரி வந்து வாழைப்பழமும் வெங்காயம் தூள், டீ தூள், புது டீ பவுட்ரு நான் போட்டது. அதாவது ரெண்டு வாழைப்பழம் தூள், ஒரு பிடி வெங்காயம், ஒரு அரை ஸ்பூன் டீ தூள் புதுசு. ஒரு நைட் மட்டுமே நீங்கள் தண்ணியில் ஊற வைக்கிறீங்கன்னா அஞ்சு பங்கு தண்ணி ப்ளைன் வாட்டரில் ஒரு பங்கு தண்ணி இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி ஊற்றணும். அதுவே நீங்கள் வந்து த்ரீ டேஸ் வைக்கிறீங்கன்னா ஒரு எட்டு பங்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. ஏன்னா ரொம்ப டார்க்காக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்து தான் கொடுக்கணும். இந்த மாதிரி சாமந்தி செடிக்கெல்லாம் கொடுக்கும்போது லீஃபெல்லாம் நல்லாயிருக்கும், ஃபாஸ்ட்டாக இருக்கும் க்ரோத்து. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மாட்டு சாணம் வந்து தண்ணியில் ஊற வச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அது வந்து நீங்கள் பச்சை சாணமே கூட நீங்கள் தண்ணியில் மூணு நாள் ஊற வச்சுட்டு அதிகமாக தண்ணி சேர்த்து செடிங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு பிளான்ட்டு சூப்பராக வளரும். ஏன்னா அதிகமாக ஊற்றக்கூடாது. பாருங்கள், இந்த சின்ன பாட்டிலே நான் வந்து மூணு செடிக்கு ஊற்றிருக்கேன். அதாவது புது செடி வச்சுருந்தா கூட நீங்கள் ஊற்றலாம். ஆனால் கலர் பாருங்கள் லைட்டாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு நைட் மட்டுமே நான் ஊற வச்சுட்டு அஞ்சு பங்கு தண்ணி சேர்த்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து இது போல் ரெடி பண்ணிவிட்டு பத்து நாளுக்கு ஒரு வாட்டி கூட கொடுக்கலாம். டார்க்காக நீங்கள் கொடுக்குறீங்க ஒரே டைமுக்குன்னா நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் தான் கொடுக்கணும். ஆனால் இந்த மாதிரி லைட்டாக ஊற்றும்போது ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு வாட்டி வந்து இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு கொடுக்கணும். இதுலேயே வந்து நீங்கள் மொட்டு வச்சதுக்கப்புறமா சாமந்தி செடியில் கடலை புண்ணாக்கு நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அது கூட நீங்கள் சாமந்தி செடி கொடுக்கலாம் தனியாகவே. இல்லைன்னா பவுட்ரு கூட நீங்கள் போடலாம். போடும்போது கொஞ்சமாக கடலை புண்ணாக்கில் வேப்ப இலை பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்க்கணும். ஏன்னா பூச்செல்லாம் வரும், சாயிலுக்குள்ளே சுத்தமாக இருக்காது. க்ளீனாக இருக்கணும்னா நீங்கள் அதெல்லாம் சேர்க்கணும். ஏன்னா சாமந்தி செடியாக இருந்தாலும் ரோஜா செடியாக இருந்தாலும் நம்ம வந்து வேப்ப புண்ணாக்கு இல்லை வேப்ப இலை அப்பப்போ சேர்க்கணும் லிக்விட் ஃபெர்டிலைசரில். இப்போ நான் சொல்கிற மாதிரி சாமந்தி செடிக்கெல்லாம் இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி இது போல் கொடுத்தீங்கன்னா சூப்பராக வந்து லீஃபெல்லாம் அழகாக வளரும் பாருங்கள், சூப்பராக. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.